வணக்கம் மக்களே, welcome to Political Pattarai. அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்கத்தான் Tamilnadu டில் இன்னைக்கு ஹைலைட்டான விஷயமா பேசப்படுது. இந்த கூட்டணியால அதிமுகவுக்கு லாபமா பாஜகவுக்கு லாபமா என்பதை தாண்டி இதால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளவு ஏன் ஒரு சிலரோட அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? வாங்க அந்த லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்றத டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வரப்போறது நம்ம ஓபிஎஸ் தான். பாஜக சொல்படி கட்சியை உடைச்சி தர்மயுத்தெல்லாம் நடத்தி சின்னத்தை முடக்கி தன்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பாஜகவோட சொல்படி கேட்டு செல்ல பிள்ளையா இருந்த ஓபிஎஸ் நடு வழியில இறக்கி விட்டுட்டு அதே வண்டியில எடப்பாடி ஏத்திட்டு கிளம்பிட்டாரு நம்ம அமித்ஷா. அதாவது எப்படியும் அதிமுகவை நம்ம கைக்குள்ள பாஜக வாங்கி கொடுத்துரும், நாம தான் அடுத்த பொதுச் செயலாளர், அடுத்த சிஎம் கேண்டிடேட்னு மிகப்பெரிய கனவுல சுத்திட்டு இருந்த ஓபிஎஸ் கனவுல மண்ணவாரி போட்டுட்டு இந்த கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இதனால அதிகாரப்பூர்வமாக காலாவதியான அரசியல்வாதி ஆகிவிட்டார் ஓபிஎஸ் அவர்கள். இந்த லிஸ்ட்ல அடுத்து வரப்போறது டிடிவி தினகரன். நம்ம ஓபிஎஸ் மாதிரி இவரும் பாஜகவை நம்பியே ரொம்ப நாளா அரசியல டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. எப்படியும் ஒன்றுபட்ட அதிமுகவை பாஜக உருவாக்கிடும், எடப்பாடியை வெளியில துரத்திட்டு ஓபிஎஸ், சசிகலா, நாம எல்லாரும் மறுபடியும் கட்சியை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலான்ற பகல் கனவுல சுத்திட்டு இருந்தாரு. இவரையுமே நடு ரோட்ல வண்டியை நிறுத்தி ஆளே இல்லாத பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுட்டு வண்டி எடுத்துட்டாரு நம்ம அமித்ஷா அவர்கள். அதனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நேத்து எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா பாத்துக்கங்களேன். அவர் என்னதான் பண்ணுவாரு, கட்சியில இருக்க 10 பேரும் அவர் விட்டு போகாம இருக்கணுமா இல்லையா? இந்த லிஸ்ட்ல ரீசெண்டா வந்து சேர்ந்திருக்கவர் தான் நம்ம செங்கோட்டையன் அவர்கள். ஓபிஎஸ் வெர்ஷன் 2னே இவரை சொல்லலாம். தொடர்ந்து பாஜகவோட ஐடியாவின் படி சின்ன சின்ன கலகமா பண்ணிட்டு இருந்தவரை உங்களுக்கு முதல்வர் பதவி வாங்கி தரோம், கட்சியோட பொதுச் செயலாளராக அறிவிக்கிறோம்னு சொல்லி பாஜக நல்லா கொம்பு செய்ய விட அதனால பிரிஸ்கா சைலண்டா இருந்தவர் லைம் லைட்டுக்கு வந்து அமித்ஷாவை மீட் பண்ணது என்ன, நிர்மலா சீதாராமனை சந்திச்சது என்ன, தனியா பேட்டி கொடுக்கறது, கூட்டத்தை புறக்கணிக்கிறது நிறையவே பண்ணிட்டு இருந்தாரு. இவருக்குமே இந்த கூட்டணி முடிவு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதனால வேற வழி இல்லாம எடப்பாடி கிட்டே போய் சரண்டர் ஆயிட்டாரு. இவங்களால அதிமுக இருந்தவங்க இருக்கவங்க இவங்க பாதிப்படையத்துல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா லாஜிக்கே இல்லாம பாதிப்படைஞ்சது நம்ம சின்ன ஐயா அன்புமணி தானா. வர ஜூலை மாசத்தோட தன்னோட எம்பி பதவி முடிவடைறதுனால மறுபடியும் பாஜக சப்போர்ட்ல எம்பி ஆகி அப்படியே மத்திய அமைச்சர் ஆகலான்ற ஆசையில இருந்தவர் சென்னைக்கு வந்த அமித்ஷாவை நேர்ல போய் மீட் பண்ணணும்ட்டு டாக்டர் ராமதாஸ் கிட்ட போய் கேட்டிருக்காரு. ஆனா நம்ம பெரிய ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இப்பவே நீ போய் கூட்டணி பேசினா நமக்கான வெயிட்டேஜ் குறைஞ்சிரும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி போலான்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா அமித்ஷாவை நேர்ல மீட் பண்ணியே தீர்வன்னு உறுதியா இருந்திருக்காரு அன்புமணி. கட்சி தலைவர்ன்ற பதவி இருந்தா தானே உன்னால மீட் பண்ண முடியும், அதனால அந்த பதவியிலிருந்தே உன்னை நீக்கிறேன்னு அதிரடியா அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு டாக்டர் ராமதாஸ். இதனால இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு விழிப்பெதுங்கி நிக்கிறாரு நம்ம அன்புமணி. ஒரு காலத்துல மாற்றம் முன்னேற்றம் சொல்லிட்டு இருந்த மனுஷன்டா, இன்னைக்கு அவரே மாத்திட்டீங்களேடா.
இந்த லிஸ்ட்ல கடைசியா வந்திருக்கவர் தான் நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
ஒரு பக்கம் திமுகவையும் இன்னொரு பக்கம் பாஜகவையும் திட்டினவர் மறந்து கூட அதிமுகவை எந்த இடத்துலயும் விமர்சிக்கவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் பேக்ரவுண்ட்ல நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தான். அதிமுகவோட கூட்டணி அமைச்சு திமுக வீழ்த்தலான்ற ஐடியா விஜயும் வச்சிருந்தாரு.
விஜய் தன்னோட கூட்டணிக்கு வரணும்னு அதிமுகவும் விரும்புச்சு. அதாவது பாஜக கூட போய் சேர்றதுக்கு பதிலாக விஜயும் இன்னும் சில கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டா ஒரு மதச்சார்பற்ற கூட்டணியா நம்ம உருவாகலான்ற ஆசையில அதிமுகவும் இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல தான் விஜயோட அரசியல் அறியாமை வெளிப்பட்டது.
அதாவது அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி தன்னோட கூட்டணிக்கு அழைக்கும் போது
அந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்தாம அவங்க கிட்டேயே போய் பாதிக்கு பாதி சீட்டு வேணும், துணை முதல்வர் பதவி வேணும், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு எக்கச்சக்க டிமாண்டை இப்பவே தவெக சைட்ல இருந்து வைக்க, இதுல கடுப்பான எடப்பாடி பழனிசாமி வண்டியை அப்படியே யூட்டன் அடிச்சு பாஜக பக்கம் போய் சேர்ந்துட்டாரு. அதாவது தனக்கு வந்த நல்ல ஆஃபரை விஜய் கெடுத்துக்கிட்டாருன்னே சொல்லலாம்.
ஏற்கனவே சீமான் கூட மோதல் போக்க கடைப்பிடிக்கிறதுனால நாம் தமிழர் கூடவும் கூட்டணி வைக்க முடியாது.
ஆக அதிமுக கூட்டணியும் இல்ல, நாம் தமிழர் கூட்டணியும் இல்லைன்ற நிலைமையில வரப்போற தேர்தலில் தவெக தனித்து தான் போட்டியிட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. என்னதான் அடுத்த சிஎம் நாங்க தான் சொன்னாலும் ஆட்சியை பிடிக்க போறோன்னு மார்த்தட்டிக்கிட்டாலுமே அதிமுக கூட கூட்டணி போக தான் விஜய் ரொம்பவே ஆசைப்பட்டாராம். அது நடக்காம போனதுல மனுஷன் ரொம்ப அப்செட்ல இருக்காரு.
இன்னும் இந்த லிஸ்ட்ல சசிகலா, சைதை துரைசாமி போன்ற ஆட்கள்லாம் இருந்தாலுமே அவங்களாம் ஆல்ரெடி காலாவதியான அரசியல்வாதி ஆகிட்டதுனால அவங்கள பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. சோ தற்போதைய நிலவரப்படி இந்த லிஸ்ட்ல இருக்க அத்தனை பேரோட அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குறியில தான் இருக்கு. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் இந்த காட்சிகளை மாறலாம். இது போக இந்த கூட்டணியால யாரெல்லாம் பாதிப்படைவாங்க?